பே எனக்கு அடிய இல்ல அடிவான மாதிரி தெரியும் அவனுக்கு அடிவான மாதிரி தெரியாது சரியான அடி எல்லாம் உள்காயும் அடிச்ச அடியில இன்னும் ஒரே நாட்டு அவுட் ஆயிடுவான்

இப்போ வழியாடு எப்படி இருக்க டாக்டர் டாக்டர் ஆளை வச்சு அடிக்க சொல்லிட்டாங்க டாக்டர் யாரா டாக்டர் ஏ சொல்றீங்க புடவை எடுத்து அடி பண்ணிடுச்சு என்ன சாப்பிடணும் டாக்டர் அரை மணி எடுத்துக்கிற வாட்டி ஆப்பிள் ஜூசா சாத்துக்குடி ஜூசா ர் சிக்காணி மட்டன் பிரியாணி பாயா இடியா அப்படி ஆமா என்ன சொல்லுங்க டாக்டர் மறுபணுவா வெரி குட் எல்லாம் சாப்பிடணுமா சரி கண்ணு கேட்டு கை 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 கை

மெதுவா தர அந்த கராக்கரமும் தெரியுது இப்படி உன் கையிலயே சாப்பாடு கிடைச்சாரு சாப்பிட்டுடலாம் உனக்கு என்ன இதெல்லாம் வாங்கறதுக்கே ஆயிரம் ரூபாய் ஆச்சு இன்னும் எத்தனை நாள் தங்க என்ன என்னன்ன திங்க போறேன்னு கொஞ்சம் விவரமா சொல்லிடு வீடு பேசி எல்லாம் பேசிருக்கிறாங்க கேட்டுட்டு சிக்க இந்த அழக ஊட்டி விட்டா எப்ப முடிக்கிறது நமசிக்கியா வேலை காட்டுற ஐயோ ஐயோ என்னங்க

அப்பா அப்பா குரு நீ செஞ்ச உபச்சாரத்துக்கு என்ன மாதிரி நல்ல பையனா சின்ன பையனா அழகான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா நிம்மதியா வாழணுமா குரு என்ன இது எதுல செஞ்சதுமா கத்தனா பஞ்ச கலர்ஜி

போயிருக்கூம் <coughs> <takes> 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 <takes>

Y luego, ¿cuál? En la madera. Ah.